சாட்டர்டே லன்ச் மெனு என்னென்னா, வடித்த சாதம், அதுக்கப்புறம் வெள்ளை கிழங்கான் மீன் வந்து குழம்பு. ஒரு சில மீன் தான் வந்து டேஸ்ட் நமக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி எனக்கு பிடிச்ச மீனில் வந்து இந்த வெள்ளைக்கிழங்கானும் ஒன்று. அதுக்கப்புறம் இறால் கிரேவி. எப்பயுமே இறால் கிரேவி வந்து ஒரு லெவலில் தான் இருக்கும், நமக்கு எப்பயுமே ஃபேவரட் லிஸ்ட்டில் இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் மீன் வந்து நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு காய் பீன்ஸும் கேரட்டும் போட்டு நம்ம அதையும் வச்சுட்டு எல்லாத்தையும் எல்லாருக்கும் வச்சுட்டு சாப்பிட்டுட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கப்ப தான் இந்த இடித்து போட்ட ரசம் வந்து வ வந்தது. இது வந்து ஒரு ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். நல்லா அந்த கிரேவி கொஞ்சம் வச்சுட்டு இந்த ரசம்லாம் ஊற்றி சாப்பிட்றப்போ ரொம்ப சூப்பராக இருக்கும். என்ன தான் நம்ம வீட்டில் இவ்வளோலாம் சாப்பிட்டாலுமே ஒரு வீக்கெண்ட் அப்படின்னா நம்ம ஏதாச்சும் ஹோட்டல் தான் தேடுவோம். ஏன்னா கொஞ்சம் ரெஸ்ட்டில் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். அண்ட் நாங்கள் ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து இந்த ஐஸ்வர்யா ஹோட்டலில் போட்டிருந்தோம். அது பயங்கர ரெஸ்பான்ஸாக போயிருந்தது. எங்களுக்குமே அங்கே வந்து சரி இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் இருக்கும் அப்படின்னு பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசையில் போனோம். எப்போ போனாலும் இந்த ஒரு ஃபிஷ் டேங்கை வந்து நாங்கள் கொஞ்சம் நேரம் நின்று வாட்ச் பண்ணிட்டு தான் போவோம். ஏன்னா அது ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வாழை இலை பன்னீர் பரோட்டா வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். அது வந்து நல்லாவே என்ன சொல்கிறது, அந்த ஒரு நல்லா மெர்ஜாகி அந்த கிரேவியோட நல்லா அப்படியே ஊறி நல்லா இருந்தது. அண்டு நிறையா மெனு வந்து நமக்கு கிடைக்கல, ஏன்னா நிறைய காலி ஆயிடுச்சு. பயங்கர கூட்டம். நார்த்தாமலை பொங்கல் வேறு இன்றைக்கி. ஸோ நேற்று வந்து ஹோட்டலில் பயங்கர ரஷ். அண்டு எள்ளு சட்னி வச்சுருந்தாங்க, பீர்க்கங்காய் சட்னி வச்சுருந்தாங்க, தக்காளி தோசை, சோள தோசை, இடியாப்பம், இந்த மாதிரி ஒரு சில ஐட்டம் நம்ம ஆர்டர் பண்ணி நல்லா சாப்பிட்டு வந்துட்டோம். அண்ட் இதோட ஷார்ட்ஸ் வந்தும் நான் அப்லோட் பண்ணுறேன், அதையும் கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள். அண்ட் போன வீடியோவில் ரெஸ்பான்ஸ் பண்ண மாதிரி நல்லா ரீச் கொடுத்த மாதிரி இதுக்கும் கொடுங்க. அண்ட் thanks for வாட்சிங்.